Hello friends, welcome to my channel. நான் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு செடி வளர்ந்து வரும்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசு வந்திருக்குன்னு. நான் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் இந்த கேரளாவிலேருந்துல வீடியோஸ் போடுவாங்கல்ல, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா ஆள் உயரத்துக்கு செடி இருந்து எடுத்து போடுவாங்க. நம்ம ஊரில் வந்து இந்த அளவுக்கு வளரும் அப்படிங்கிறது, நம்ம வீட்டு மண்ணில் இவ்வளோ பெருசாக வளரும் அப்படிங்கிறது நமக்கு தெரியவே இல்லைங்க. நான் கூட சின்னதாக தான் வரும் அப்படின்னு பார்த்தா இங்கே பாருங்கள் ஆள் உயரத்துக்கு வளர்ந்து நிற்கிதுங்க கருணைக்கிழங்கு செடி. ஆனால் இதில் எவ்வளோ கிழங்கு இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இந்த டைம் வந்து மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுத்து பார்த்துடணும் கிழங்க. ஏன்னா போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரே ஒரு கிழங்கு போட்டு வச்சது, அது செடி வந்தது. இந்த அளவுக்கு வந்து பெருசாலாம் வரலை. சரி, எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த என்னோடய இந்த சோவை பழுத்து முடிஞ்ச பிறகு தான் வந்து நம்ம வந்து கிழங்கு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால் விட்டோமா, அது அப்படியே மறந்து போயிட்டோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு எடுக்காதே விட்டாச்சு. அந்த கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இந்த சீசனுக்கு வந்து மழை வந்ததும் அதுவாக வந்து வரவுக்குள்ளே தான் பார்த்தோம், ஆஹா நம்ம கிழங்கு எடுக்காத விட்டுட்டோமோ, அதனால தான் திரும்பவும் கிழங்கு வந்துருச்சு அப்படின்னு அதுக்கப்புறம் தாங்க தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் நல்ல பெருசாகவே இருக்குது. எனக்கு இப்போ என்ன பார்த்திங்கன்னா ஒரு டவுட்டு, இது கருணைக்கிழங்கா இல்லை சேனைக்கிழங்கா அப்படிங்கிறதே எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ பெரிய செடி வந்திருக்கு, நான் வந்து ஒரே ஒரு கிழங்கு தான் வச்சு இது பண்ணது. ஆனால் எனக்கு ஞாபகம் வந்து பார்த்திங்கன்னா நான் கருணைக்கிழங்கு தான் நான் வச்சேன். எனக்கு அதுதான் வந்து சமையலுக்கு வாங்கிட்டு வந்ததில் நான் வந்து ஒரு கிழங்கு வந்து விதை போடலான்னு சொல்லி வச்சு விதை போட்டது. அது போன வருஷம் எடுக்கவே இல்லை. அதையே வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா தானாக வந்து முளைச்சி வந்து மழை வரவும் தானாக முளைச்சி வந்து இவ்வளோ அழகாக வந்திருக்கு. பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த தடவை மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நம்ம கிழங்கு எடுத்து பார்த்துடலாம். இது வந்து கருணைக்கிழங்கா சேனைக்கிழங்கா அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். Thank you.